எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales வந்ததுன்னா சோனாலிகா DI 47ங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷன் மற்றும் ப்ரைஸு, கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்ப்போம். இந்த சோனாலிகா RX 47 இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு 2015 மாடலுங்க. எடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2016ங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு 2016 ரிஜிஸ்ட்ரேஷனு. வண்டியோட ஹெச்பி உங்களுக்கு 47 ஹெச்பி கேட்டகிரிங்க. ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு சிங்கிள் கிளச்சுங்க. பிரேக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் பிரேக்கோட வருது. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு, ஹுக்கு பட்டு எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. வண்டியோட engine condition, engine, ground, gear box எல்லாமே உங்களுக்கு தெளிவாக இருக்குங்க. செல்ஃப் கண்டிஷனுங்க. வண்டி ஃபைனான்ஸ் வேணாலும் ஃபைனான்ஸு வாங்கிக்கலாங்க. வண்டி உங்களுக்கு ஃபுல் ஃபைனான்ஸு ஆப்ஷன் இருக்குங்க. வண்டியோட புக்கு கண்டிஷன் உங்களுக்கு புக்கு உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. டிராக்டரோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் ஒரு 40 பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு 40லேருந்து 50 பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டி இன்ஜின், கிரவுண்டு, கீர் பாக்ஸ் எல்லாமே சுத்தமாக இருக்குங்க. இந்த வண்டி மட்டும் இல்லைங்க, அந்த வண்டியோட சேர்ந்து உங்களுக்கு ஒரு ஹெவியான டிப்பர் இருந்தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. உங்களுக்கு ரெண்டு இருந்தாங்க செட்டாக சேல்ஸ் வந்துருவாங்க. டிப்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலாய் சீட்டுங்க. உங்களுக்கு எந்த ஒரு துரும் பிடிக்காதுங்க. அப்படியே மட்டி அடித்து உங்களுக்கு சுத்தமாக இருக்குங்க. வேணால் நீங்கள் பெயிண்ட் பண்ணிவிட்டு உங்களோட நேமு, கான்டாக்ட் டீட்டெயில்ஸு எல்லாமே உங்களுக்கு எழுதி வைக்கலாம். டிப்பரோட ஃபோட்டோஸும் அட்டாச் பண்ணியிருக்கேன், நல்லா பாருங்கள். மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸு மற்றும் இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்கும். இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டம் மன்னாவில் இருக்குங்க. டிராக்டர் ப்ளஸ் டிப்பர் ரெண்டும் சேர்த்து ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4,20,000 சொல்கிறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் திரும்ப செக் பண்ணிவிட்டு வாங்கி.